பொருளாதார வல்லுநர் திரு ரகுநாதன் முன்னணி அவரை பேசலாம். சார் வணக்கம். பட்ஜெட் உரையை முழுமையா கேட்டிருப்பீங்க, உங்களுடைய முதற்கட்ட பார்வை என்ன?
நிறைய எதிர்ப்பார்த்தோம், எதிர்ப்பார்த்தது கிடைக்கல. ஆனா 2-3 அறிவிப்புகள் இதமாக இருந்தது. ஒண்ணு வந்து கிட்டத்தட்ட 11 லட்சம் கோடி கேபெக்ஸ்ல ஸ்பெண்ட் பண்றோம் அப்படின்றது, அது நிச்சயமா பாராட்டத்தக்கது, இன்றைய காலகட்டத்துக்கு ரொம்ப தேவை. இரண்டாவது வந்து அந்த பட்ஜெட் கேபெக்ஸ வந்து 3 ரயில்வே தடங்களுக்கு செலவு பண்ணுவோன்றது பரவலாக போகும். இப்போ ஒரு விமான நிலையம் கட்டணும்னா ஒரு இடத்துலதான் கான்சென்ட்ரேட்டடா இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும். இதே ரயில்வே ட்ராக், ரயில்வே லைன் அல்லது காரிடார் அப்படின்ற பொழுது புதிதாக ஒரு இந்தியா மொத்தத்துக்கும் பரவக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக R&Dக்காக பிரைவேட் இண்டஸ்ட்ரீஸ்க்காக ஒரு கார்பஸ் ஃபண்டை உருவாக்கி இருக்காங்க. அதிக காலம் கொடுக்கப்படும், அதிக குறைந்த வட்டி அல்லது வட்டி இல்லாத கடனாக கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. டீட்டெயில்ஸை பார்க்கணும். மூன்றாவதாக அவர்கள் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது வந்து இந்த எந்த விதமான டாக்ஸஸ்லயும் டிஃபரன்ஸ் இருக்காதுன்னு. பட் நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கு நிச்சயமா, அதைத்தான் சொல்லணும். ஏன்னா இன்றைய காலகட்டம் வந்து ஒரு முக்கியமான கடுமையான ஒரு காலகட்டம். வேலை வாய்ப்புகளை பெருக்குவதற்கு என்ன வழி, அல்லது மக்கள் சாமானியர்களுடைய வாழ்க்கையிலே துண்டு விழும் பட்ஜெட்டிற்கு எப்படி ஒரு விதிவிலக்கு வரப்போகுது அப்படின்றது, சிறு குறு தொழில்களுக்கு எந்த மாதிரியான சப்போர்ட் கொடுக்க போறோம்ன்றது, இத மாதிரியான எந்த அறிவிப்பும் இல்லை. ஆனாலும் கூட அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க அடுத்த பட்ஜெட் நாங்க தான் திரும்பி வரப்போறோம், நாங்கள் வரும் பொழுது போடும் பட்ஜெட்டில் எல்லா நீங்கள் எதிர்பார்த்த அறிவிப்பு இருக்கும்னு சொல்றாங்க. அவ்வளவு நம்பிக்கை நாம் தான் வரப்போகிறோம் என்று இருந்தால் இப்பொழுதே சொல்லி இருக்கலாம். இந்த கேள்வி வருதா வரலையா? அப்போ நாங்க தான் வரப்போறோம், நாங்க தான் இதை பண்ண போறோம்னு சொல்றதை விட்டு கடந்த 5 ஆண்டுகள்ல எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறோம் வந்திருக்கிறோம் என்றதுதான் நிறைய டைம் எடுத்துக்கிட்டதா நினைக்கிறேன். பட் பட்ஜெட்டில் எதிர்பார்த்த சில அறிவிப்புகள் இல்லாமல் போனது வருத்தம் தான். ஸ்டார்ட் அப் இண்டஸ்ட்ரீஸை பத்தி பேசும் பொழுது நம்ம ஸ்டார்ட் அப்ல ஏஞ்சல் டாக்ஸ்ல இருந்து விலக்கு கொடுங்கன்னு சொன்னோம், அதுல மாற்றம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சிறு குறு தொழில்களுக்கு நிறைய நோட்டீஸ் ராஜ்யம் ஆயிருச்சு இப்போ. அது GST notice ஆகட்டும், வருமான வரி நோட்டீஸ் ஆகட்டும், அல்லது பேங்க்ல இருந்து வரக்கூடிய நோட்டீஸ் ஆகட்டும், எல்லா இடத்துலயுமே நோட்டீஸ் தான், நோட்டீஸ் தான், நோட்டீஸ் தான். அந்த நோட்டீஸிலிருந்து, அதாவது இன்ஸ்பெக்ஷன் ராஜிலிருந்து ஏதாவது விலக்கு கிடைக்கும்னு எதிர்பார்த்தோம். அதை பற்றிய அறிவிப்பு எதுவும் இல்லை. இன்னும் எதிர்பார்ப்பு முடியவில்லை.
திரு ரகுநாதன் தொடர்ந்து பேசலாம்.
அடுத்து வருபவர்கள்.